Hi future doctors, today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ அப்ராடில் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ஸ் வந்து சூஸ் பண்ணுறதுல ஃபைவ் இயராக சிக்ஸ் இயரான்னு சொல்லிட்டு சில பேர் கன்ஃபியூஷன் ஆயிடுவீங்க. இப்போ வந்து Abroad MBBS பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ்னால் five plus one year six year ஆயிரும். அதாவது five year course plus one year internship அந்த மாதிரி பேட்டர்ன்லாம் இது பண்ணோம். சிக்ஸ் இயர் ப்ரோக்ராம் அப்படின்னா six plus one year seven years ஆயிரும். So six year course plus one year internship அந்த மாதிரி அதை வந்து கரெக்டாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஒன்ஸ் சூஸ் பண்ணிங்கன்னா இடையில வந்து நீங்கள் சேஞ்ச் சேஞ்ச் பண்ணலாம். பட் சில மெடிக்கல் யூனிவர்சிட்டி சேஞ்ச் பண்ணுறாங்க. சம் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியும். ஏன்னா கான்ட்ராக்ட் பேப்பர் சைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டர்ன் தான் வந்துட்டு போயிட்டுருக்கும். இப்போ ஃபைவ் இயருக்கும் சிக்ஸ் இயருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில ஃபைவ் இயர் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபீஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு இன்க்ரீஸாக இருக்கும். அதே மாதிரி சிக்ஸ் இயர்ஸ் பார்த்து சிக்ஸ் இயர் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இயர் வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வேறு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. என்னென்னா long duration six year plus short duration five year அந்த மாதிரி இருக்கும். உங்கள் ஷார்ட்டாக வந்து சேம் இந்தியன், அதாவது இந்தியாவில் மாதிரியே வந்து four four and half years plus one year internship அந்த மாதிரியே படிக்கணும்னா நீங்கள் ஃபைவ் ப்ளஸ் ஒன் இயர் அப்படி சூஸ் பண்ணி படிங்க. மோஸ்ட் ஆஃப் the student கேட்குறது பார்த்தீங்கன்னா, அங்கே ஃபைவ் இயர்ஸில் வந்து இங்கே லாங்குவேஜ் படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, உங்களுக்கு லாங்குவேஜ்லாம் மோஸ்ட்லி வந்து வராது. எப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் இயர்லேருந்தே பார்த்தீங்கன்னா அனாட்டமி, ஃபிசியாலஜி, ஹிஸ்டாலஜி அந்த மாதிரி வந்து சப்ஜெக்ட் ஸ்டார்ட் ஆயிரும். சரி, உங்களுக்கு ஏதாவது ஃபர்தராக அட்மிஷன் தேவை, ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.